மக்களால் கவரப்பட்டது, மக்கள் கூட்டம் வந்தது. காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் இல்லை. இன்றைக்கு அரசியல் கட்சி வந்து காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும் அப்படின்றது, சம்பளம் கொடுத்தா வந்து நிறுத்துறாங்க கூட்டத்தை. சனாதன தர்மத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. அதற்கு நாடெங்கிலும் அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, பல்வேறு மாநிலங்களில் வழக்கு போட்டிருக்காங்க, கர்நாடகாவில் பெங்களூரில் வழக்கு போட்டிருக்காங்க. அதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை சந்திக்கிறாரே தவிர இந்த இடத்துலையுமே வந்து அவர் அதற்காக மன்னிப்பு கேட்கவில்லை. பேசின தன்னோட கொள்கையில் உறுதியானவர். நான் பேசின பேச்சு வந்து சரியானது தான், அதற்காக மன்னிப்பு கேட்க மாட்டேன், அதற்காக என்னை சிறையில் போட்டாலும் நான் வந்து ஜெயிலுக்கு போவேனே தவிர நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு உறுதியாக இருக்கிறப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஒரு போட்டின்னு கிடையாது யாரும். உதயநிதிக்கு வந்து விஜய் ஒரு போட்டியே கிடையாது. சீமான் வந்து யாருமே வந்து அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் என்ன பேசுறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். இட்லிக்குள்ள கறியை வச்சு சாப்பிட்டேன், ஆமை குஞ்சு வச்சு சாப்பிட்டேன், ஏகே பாட்டி சோறு வச்சு சுட்டேன், tamil கடவுள்கள்லாம் குறை சொன்னார், முருகன் அது இதெல்லாம் குறை சொன்னார். அப்புறம் வந்துட்டு என் பாட்டன் முப்பாட்டன்றாரு, யாரெல்லாம் திட்டினாரோ அவங்கள இப்போ பாட்டன் முப்பாட்டன்றாரு. மக்களுக்கு தண்ணி இல்லை, வெளிநாட்டு கம்பெனிகளை விரட்டணும் அப்படின்னு சொல்லி அங்கே படம் எடுப்பார். இங்கே வந்துட்டு பெப்சி கொக்கோ கோலா கம்பெனிக்கு பல கோடிகளுக்கு பணத்தை வாங்கிட்டு விளம்பரத்தில் நடிப்பார். அவரோட கொள்கைக்கும் அவரோட சினிமாவுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒருத்தர். அது மாதிரி வந்து பெத்த அப்பா அம்மாவே வந்து.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி இருக்கீங்க சார்? திராவிட போர் வாள் இன்னைக்கு வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாளை வந்து தமிழகம் தாண்டி மற்ற எல்லா இடத்துலையும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி உங்களோட பார்வை என்ன சார்?
முதல்ல நம்ம வந்து அவரோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்த கூட்டங்களை பார்த்தீங்கன்னா அலை அலையாக மக்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள், அது கட்சிக்காரங்க அப்படின்னு நம்ம சொல்லலை, பொதுமக்கள், சாதாரண மக்கள், ரோட்டில் போகிற மக்கள் எல்லாருமே வந்துட்டு அவருக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ வரிசையில் நின்று வாழ்த்துக்கள் சொல்லும்போது அவரை வந்து எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதான் நம்ம சொல்லணும். இந்த வாரிசு அரசியல் அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. வாரிசு அரசியல்னா இந்திரா காந்தி வந்து படுகொலை செய்யப்படுகிறார், உடனடியாக வந்து ராஜீவ் காந்தி கொண்டு வர்றாங்க, அதுதான் வாரிசு அரசியல். ஆனால் இங்கே வந்துட்டு நம்மோட டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அப்புறம் தற்போதைய முதலமைச்சர் திரு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் மாணவராக இருக்கும்போதே மிசா காலத்தில் மிசாவுக்காக ஜெயிலுக்கு போனவர், பல்வேறு போராட்டங்களை சந்தித்தவர், பல்வேறு வழக்குகளை சந்தித்தவர், அரசியலில் வந்து தொடர்ந்து பயணித்து இப்போ தான் வந்து அவர் முதலமைச்சர் ஆயிருக்கிறார். அப்போ வந்து அவரோட வயசுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் அவங்க வந்து பொது வாழ்க்கையில் இருந்து தான் வந்திருக்கிறாரு. அது மாதிரி இவருக்கு இன்னைக்கு ஒரு 47 வயசுக்கு மேலே ஆகுது அப்படின்னா அவர் வந்து 5 வயசு 4 வயசு 5 வயசு அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டு முதலாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு படிக்கிற வரைக்கும் விஷயம் தெரியாமல் இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அப்பா தாத்தா அவங்க பெரியப்பா, இந்த மாதிரி எல்லாரு கூடயும் அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் அவங்க வீட்டுக்கு வரும்போது பல்வேறு பிரதமர்கள், பல்வேறு மாநில முதல்வர்கள், பல்வேறு மத்திய அமைச்சர்கள், வெளிநாட்டு அமைச்சர்கள், அதிகாரிகள் எல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா தாத்தாவை பார்க்கும்போது கூடவே இருந்து பார்த்தவர் அவர். அவர் ஒரு டான் போஸ்கோ ஸ்கூலில் ஹையர் செகண்டரி வரைக்கும் படிக்கிறார், மேல்நிலை பள்ளி வரைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜில் வணிகவியல் துறை காமர்ஸில் எல்லாம் படித்து வர்றாரு. அந்த காலகட்டங்களில் மாணவர் இயக்கங்களில் பங்கு பெறுறாரு, மாணவர் போராட்டங்களை முன்னின்று நடத்துகிறாரு. இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் அனைத்து நிகழ்ச்சிகள்லையுமே அவர் பங்கெடுக்கிறாரு. பார்த்தீங்கன்னா 2019 ஒரு ஒற்றை செங்கலை எடுத்து வச்சு எய்ம்ஸு, இந்த செங்கல் தான் எய்ம்ஸான்னு சொல்லி மதுரையில் அவர் ஆரம்பித்த பிரச்சாரம் வந்து தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் 40க்கு 39 இடங்களை பிடிக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து சட்டசபை தேர்தலில் முதல்வர் அவர்கள் போக முடியாத சந்து பொந்துலெல்லாம் புகுந்து இவர் பிரச்சாரம் பண்ணுறார். இவரோட பிரச்சாரம் மிகப்பெரிய அளவில் மக்களால் கவரப்பட்டது. மக்கள் கூட்டம் வந்தது. காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்த கூட்டம் இல்லை. இன்றைக்கி அரசியல் கட்சி வந்து காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும் அப்படின்றது, சம்பளம் கொடுத்தா வந்து நிறுத்துறாங்க கூட்டத்தை. எதிர்கட்சியெல்லாம் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் வர்றாருன்னா மக்கள் தன்னெழுச்சியாக வந்து வர்றாங்க, இளைஞர்கள் வர்றாங்க. 2019 இவருக்கு இளைஞரணி பதவி கொடுக்கும்போது அது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்னைக்கு வந்துட்டு எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெய்லி வந்து வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அல்லது ஏதாவது சொல்லணும் அரசியலில், சும்மா இருந்தால் காணாமல் போயிட்டாருன்னு சொல்லுவாங்கன்றதுக்காக வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து சில அறிக்கைகளை விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொருத்தர் வந்து CV Shanmugam விழுப்புரத்தில் பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். எப்போ பார்த்தாலும் வேலுமணி எப்போ பார்த்தாலும் கோயம்புத்தூரில் ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு தான் இருக்கார். தற்போது வந்து தலைமையை மீறி வந்து தலைமையை எடுத்த முடிவுக்கு மாறாக நடந்துக்கிட்ட தளவாய் சுந்தரம் அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா முந்தா நாள் கள ஆய்வு பண்ணின்னு சொல்கிறாங்க. மதுரையில் வந்து 2 கோஷ்டிகளுக்கு வந்து சண்டை நடக்குது. திருநெல்வேலியில் 2 கோஷ்டிகளுக்கு சண்டை நடக்குது. இப்படி வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பல்வேறு இடங்களில் பிரச்சனைகள் இருக்குது கட்சியில். இங்கே வந்து இவரை பொறுப்பு கொடுத்தாங்கன்னா அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள், யாருமே எதிர்க்கலை. உடன்பிறப்புகள் எல்லாருமே ஏற்றுக்கொண்டார்கள், யாருமே அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலை. எங்கேயாவது எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா அதை சொன்னால் நம்ம பேசலாம், ஏன் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு. அப்போ அவர் வந்து நேரடியாக வந்து அவர் எம்எல்ஏ ஆகலை, அதற்கு முன்னாடியே வந்து அவருக்கு அரசியலில் பணி செய்கிறாரு, தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு, எம்பி எலெக்ஷனில் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் பண்ணுறாரு. அதன் மூலமாக அவர் ஒரு இலக்கை அடைகிறார். இப்போ வந்துட்டு குறுகிய பீரியடில் வந்து இவருக்கு துணை முதல்வரான்னு கேட்குறீங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்து அரசியலுக்கு வந்து ஒரு குறுகிய காலம், ஒரு ஷார்ட் பீரியடில் அவர் வந்து எம்எல்ஏ ஆகிறாரு, அப்புறம் வந்து அமைச்சர் ஆகிறாரு. எம்எல்ஏ ஆன உடனே அமைச்சர் அவர். அப்படியே வந்து முதல் முறை எம்எல்ஏ ஆன உடனே ஒருத்தர் வந்து நீங்கள் முதலமைச்சர் ஆக்கி பார்க்குறீங்க ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து.
அவரை விட வந்து இவர் எல்லா வகையிலும் அவர் தாத்தாவோட இருந்து அரசியல் கற்றுக்கிட்ட ஒருத்தர் தான். அவங்க அப்பாட்டிருந்து அரசியல் கற்றுக்கிட்ட ஒருத்தர் தான். அவங்க குடும்பத்தில் அவங்க பெரியப்பா மத்திய அமைச்சராக இருந்தவர். அவங்க அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்கள், திருமதி கனிமொழி அவர்கள் வந்து நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்காங்க. அதனால் அரசியல் வந்து அவருக்கு புதுசு இல்லை. மீன் குஞ்சுக்கு நீங்கள் வந்து நீச்சல் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோம்.
பல்வேறு சர்ச்சைகளை தொடர்ச்சியாக அவர் சிக்கிட்டு வராரு. அது எதிர்கட்சிகளும் அதை ஒரு பெரிய விஷயமா பூதாகரமாக்கி திமுகக்கு எதிரான விஷயங்களாகவே அதை பார்க்கப்படுது சார்.
இல்லை, அவர் வந்து தன்னுடைய தாத்தாவை மாதிரி, கலைஞர் கருணாநிதி அவர்களை மாதிரி, அவங்க அப்பா மாதிரி எவ்வளோ வழக்குகள் போட்டாலும் அதை சந்தித்தவங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்கள், முன்னாள் முதல்வர் திரு மறைந்த டாக்டர் கலைஞர் அவர்கள், இவங்க எல்லாமே கற்றுக்கிட்டது வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதெல்லாம் வந்து அண்ணாகிட்டையும் பெரியார்கிட்டையும் கற்றுக்கிட்டவங்க. இவங்க வந்து அண்ணா வழியில் பெரியார் வழியில் இயக்கத்தை நடத்திட்டு போகும்போது அவங்க எல்லாருமே வழக்குகளுக்கும் சிறைகளுக்கும் அஞ்சாமல் தான் வந்துட்டு ஒரு அந்த காங்கிரஸ் பாரம்பரியத்தை உடைத்து காங்கிரஸ்லேருந்து முதல் முறையாக இந்தியாவில் வந்து தமிழகத்தில் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை கொண்டு வர்றாங்க. அப்போ அதற்கு அவங்க சந்தித்த வழக்குகள் எவ்வளவு, வாங்கிய சவுக்கடிகள் எவ்வளவு, மிசாவை சந்தித்தது எவ்வளவு, இதெல்லாம் வந்துட்டு வரலாறு தெரிந்தவர்களுக்கு, அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும். இப்பவும் வந்துட்டு அவர் எந்த கொள்கையிலுமே பேசிட்டு சர்ச்சைகள்னு சொன்னால் பேசிய எதற்கும் வந்து அவர் மன்னிப்பு கேட்டதில்லை. அவரோட கொள்கையில் அவர் உறுதியாக இருக்கார். என்ன பேசினாரோ சனாதன தர்மத்தை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. அதற்கு நாடெங்கிலும் அவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, பல்வேறு மாநிலங்களில் வழக்கு போட்டிருக்காங்க, கர்நாடகாவில் பெங்களூரில் வழக்கு போட்டிருக்காங்க. அதெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை சந்திக்கிறாரே தவிர உச்சநீதிமன்றத்திலேயோ உயர்நீதிமன்றங்களிலேயோ எந்த இடத்துலையுமே வந்து அவர் அதற்காக மன்னிப்பு கேட்கவில்லை. தன் நெஞ்சுரம் மிக்கவர், பேசின தன்னோட கொள்கையில் உறுதியானவர். நான் பேசின பேச்சு வந்து சரியானது தான், அதற்காக மன்னிப்பு கேட்க மாட்டேன், அதற்காக என்னை சிறையில் போட்டாலும் நான் வந்து ஜெயிலுக்கு போவேனே தவிர நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு உறுதியாக இருக்கிறப்ப இது வந்து சர்ச்சைகள் கிடையாது. இது எதிர்க்கட்சிகள் கிளப்பி விடுற வீண் புரளி விதண்டாவாதம் அப்படிதான் நம்ம சொல்லணும்.
சார், எத்தனையோ இளம் தலைவர்கள் இன்னைக்கு உருவாகிட்டு வராங்க. விஜய் அவர்கள் கூட சினிமாலேருந்து நேரடியாக இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு போட்டியாக உதயநிதி அவர்கள் பார்க்கப்படுறாரா, இல்லை உதயநிதி அவர்கள் வந்து ஒரு தனித்துவமானவர், அவருக்குன்னு இது வரைக்கும் யாரும் ஒரு போட்டியில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கா?
இல்லை, ஒரு காலத்தில் ஜெயலலிதா அவங்க வந்து சொன்னாங்க, என்ன திரும்பி நான் வந்து பார்க்குற தூரம் எங்கும் என் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கப்புறம் வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. அதே மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து ஒரு போட்டின்னு கிடையாது யாரும். உதயநிதிக்கு வந்து விஜய் ஒரு போட்டியே கிடையாது. விஜய் இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காரு, அவரோட கூட்டம் என்ன, அவர் இது வரைக்கும் எத்தனை தேர்தல்களை சந்திச்சிருக்கிறாரு, அதெல்லாம் வந்துட்டு இனி அவர் தேர்தல்களை சந்திச்சதுக்கு அப்புறம் தெரியும். ஆனாலும் விஜயோட என்ட்ரி வந்து தமிழகத்தில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. அவங்க வந்துட்டு காணாமல் போவார்களே தவிர திராவிட முன்னேற்ற கழகம் இனி வருங்காலங்களில் 234க்கு 200க்கு மேல் ஜெயிக்கணுன்ற இலக்கு வச்சு இப்போ தேர்தல் பணிகளை தொடங்கியாச்சு. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் அங்கே வந்து பொறுப்பாளர்களை நியமனம் பண்ணியாச்சு. அந்த பொறுப்பாளர்கள் ஒரு பூத் வரைக்கும் அடிமட்டம் வரைக்கும் போய் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இவங்களுக்கு வந்து இன்னும் உறுப்பினர் சேர்க்கையை வந்துட்டு ஒரே நாளில் வந்து நான் 1 கோடி பேர் வந்து உங்களுக்கு ஓடிபி அடித்த உடனே ஆன்லைன் புக்கிங் வந்து நாங்கள் பண்ணிட்டோம் 1 கோடி பேர்னு விஜய் சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாதது. அது தவறான வாதங்கள். ஒரு கவுன்சிலருக்கு தோத்தவர், அவர் கூட இருக்கிற ஒரு புஸ்ஸி ஆனந்த் வந்து எப்படின்னா, எம்எல்ஏ எம்எல்ஏன்னு சொல்கிறீங்க, பாண்டிச்சேரியில் எம்எல்ஏன்னு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு 3000 ஓட்டு, நம்ம ஊரில் கவுன்சிலருக்கே 5000 ஓட்டு, அரை கவுன்சிலர், அது யூனியன் கவுன்சிலர்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். அதாவது ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் அப்படின்றது யூனியன் கவுன்சிலர். அதுக்கு வந்து நம்ம ஊரில் 5000 ஓட்டு, 5000 மினிமம் தான். அதில் வந்து 6000, 7000, 8000, 10,000 வரைக்கும் கூட அந்த ஒரு வார்டுக்கு வரும். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு நிற்கிற ஒரு தொகுதி வந்து புஸ்ஸின்றது தொகுதி, அந்த தொகுதி வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது. அதில் வார்டு மெம்பருக்கு ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காரு, ஒரு வாட்டி தோத்துருக்காரு. அப்போ அவர் ஜெயிக்கும் போதும் கூட 3000 ஓட்டில் பாதி வாங்கியிருக்காரு. 1500 ஓட்டுனா கால்வாசி, நமக்கு 5000 ஓட்டில் பாதி 3000, அதில் இவர் வாங்குற ஓட்டு 1500ன்னு சொன்னால் கால் கவுன்சிலர் அவர். நம்ம ஒரு கவுன்சிலர் கூட கிடையாது விஜய் கட்சிக்கு. கால் கவுன்சிலரை வச்சுட்டு இவங்க வந்து அரசியல் பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் போட்டின்னு சொன்னால் ஈயத்தை பார்த்து இழித்ததாம் பித்தளை அப்படிம்பாங்க. அது மாதிரி வந்து ஒரு சிறு எறும்பு போயிட்டு ஒரு சிங்கத்துக்கு போட்டியாக வர முடியாது. அது மாதிரி வளர்ந்து நிற்கிற திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு மிகப்பெரிய சக்தியை வந்துட்டு இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து இன்னும் கட்சி ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லை. ரிஜிஸ்டர்டு கூட அவர் ஆகாத கட்சி நமக்கு போட்டின்றதெல்லாம் வந்துட்டு அது நகைப்புக்குரியது. அதை வந்து விஷயம் தெரிஞ்சவங்க எள்ளி நகையாடுவார்கள்.
இந்த மாநாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. முக்கியமாக வந்து திமுக வந்து விஜயை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருச்சு சொல்லி அவங்களோட சோசியல் மீடியாவிலே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்களே சார்.
இல்லை, அது சோசியல் மீடியாவை வச்சு கணக்கு காட்டுறது மட்டுமே விஜயோட வேலைன்றது நம்ம தொடர்ந்து வந்து நம்ம சொல்லலை, எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
ப்ராக்டிக்கலாக வரலை. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவுமா அப்படின்ற மாதிரி ப்ராக்டிக்கலாக இல்லாத தியரிட்டிக்கலை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ஒரு ஐடி விங்கை மட்டுமே வச்சுக்கிட்டு ஐடி விங்கில் தினமும் என்ன வேணாலும் எழுதலாம். ஐடி விங்கில் நீங்கள் 1ன்னு எழுதலாம், 100 எழுதலாம்.
ம்
அந்த 1 100க்கு பதிலாக வந்து 1 கோடின்னு எழுதலாம். அது கணக்குக்காகாது. அது வந்து பேப்பரில் எழுதிட்டா அது வந்து சாப்பிட முடியுமா நம்ம?
ம்.
அந்த மாதிரி இவங்க வந்து ஆன்லைனில் IT wing வச்சுக்கிட்டு இணையதளத்தில் வந்து பரப்புகிற ஒரு பொய்யான பிரச்சாரம், அதாவது கோயபல்ஸ் பிரச்சாரம்னு சொல்லுவாங்க. இரண்டாவது உலகப் போரில் வந்து ஹிட்லரோட அமைச்சரில் இருந்த கோயபல்ஸ் அப்படின்ற ஒரு அமைச்சர் இப்படி வந்து ஒரு தவறான பிரச்சாரங்களே பண்ணிட்டு இருப்பார். அதுக்கு பேர் தான் வந்து பொய்யான பிரச்சாரங்களுக்கு பேர் கோயபல்ஸ் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐடி விங்கை வச்சுட்டு அப்படி ஒரு மோசமான தவறான பொய்யான ஒரு மாயையான பிரச்சாரங்களை வந்து அந்த விஜய் குரூப் பண்ணிட்டு இருக்குது.
ஸோ அப்போ எவ்வளவோ திமுகவும் திராவிட மாடல் அரசு எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் செஞ்சாலும் கூட ஒரு 2 நாட்களுக்கு முன்பு வந்து ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஸ்கூலுக்கு ஆய்வுக்கு போகும்போது லைட்டாக வந்து கை தடுமாறி கீழே விழுறாரு. அதை எடுத்து போட்டு சோசியல் மீடியாவில் பார்த்தீங்களா உடல் நிலைமை சரியில்லை, இவரெல்லாம் ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை பரப்புறாங்க. அது எந்த அளவு நீங்கள் அது பார்க்குறீங்க சார், அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள்?
இல்லை, உடல் நலம்ன்றது வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்று. வயது முதிர்மை எல்லாம் வயதாக வயதாக முதிர்ச்சி அடைய அடைய அனுபவம் அதிகமாகும்னு தான் நம்ம சொல்லுவோம். அதனால் அவரோட அனுபவத்தை நம்ம பார்க்கணும். அவரோட உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேரம் நின்னா நாமளே ஒரு இடத்துல வந்து நின்னா அது சில தடுமாற்றங்கள் யாருக்குனாலும் வரதான் செய்யும். அது சின்ன குழந்தைங்களுக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். பட் வயது முதிர்ச்சியின் காரணமாக அவர் அனுபவம் ஏறி இருக்கணும். அந்த அனுபவத்தின் மூலமாக மக்களுக்கு பணி செய்யணும். சமூக தொண்டாற்றுவதற்கும் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை புரிந்து கொள்வதற்கும் அந்த அனுபவமும் முதிர்ச்சியும் பயன்படணும். நம்ம பேசுகிற அந்த அனுபவம் முதிர்ச்சி சமூகத்திற்கு தொண்டுக்கு பயன்படுதுன்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி நல்ல விஷயமா பாசிட்டிவான திங்காக தான் எடுத்துகிட்டு போகணுமே தவிர இது மாதிரி பண்ணுறது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமானது. அவங்க வந்து ஒரு மனிதாபிமானமற்ற செயல். அவங்கள வந்து நம்ம மன்னிக்கவே கூடாது இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணுறவங்கள. அப்படின்னு நாளைக்கு உங்களுக்கும் முதுமை வரலாமே, யார் முதுமை இல்லாமல் இருக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கணும்.
சார், ராமதாஸ் அவர்கள் குறித்த ஒரு கேள்விக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சிறிய கருத்து ஒன்று சொல்லியிருப்பாரு. அந்த கருத்தை பெரிய அளவு பூதாகரமாக்கி எதிர்கட்சிகள் வந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தா ஒரு விமர்சனமான கருத்து தான். அந்த கருத்துக்கு ஏன் இவ்வளவு தூரம் பிரச்சனை பண்ண வேண்டியிருக்கு சார்?
இல்லை, கடந்த காலங்களில் வந்து ராமதாஸ் அவர் பேசியிருக்கிறலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ என் காலடி பட்டால் என்னை ஏதோ ஒன்று செய்யணும்னு சொன்னார். அப்படிலாம் சொன்னார். நாங்கள் வந்து மக்களுக்கான ஒரு இயக்கமாக தான், வன்னியர் இயக்கமாக தான் கொண்டு போவோம், செய்வோம். நாங்கள் அரசியலுக்கே வரப்போகிறதில்ல, எல்லாரும் என் பின்னாடி வாங்கன்னாரு. அப்புறம் அரசியலுக்கு வந்தாங்க. அப்புறம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் நானோ என் குடும்பத்தினரோ பதவிக்கு வரமாட்டோம்னு சொன்னார். அதுக்கப்புறம் அதுவும் வந்தாங்க. அப்புறம் இவங்களுக்காக உழைச்ச ஒரு மாவீரன் அப்படின்னு சொல்கிற காடு வெட்டி குரு குடும்பம்லாம் இன்றைக்கி எங்கே இருக்குது? அவங்க பிள்ளைங்க, அவங்க குழந்தைங்க, மனைவி, அவங்க குடும்பம்லாம் இன்றைக்கி இவரை பற்றி என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அதெல்லாம் வந்து அவங்க சமுதாயத்திற்கே நம்ம அவங்களோட சமுதாயத்திற்கான கேள்வியாக வச்சு அது ராமதாஸ் சொல்ல வேண்டிய பதிலாகவே விட்டுருவோம். ஆனால் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் எதையும் வைக்க முடியல. அரசு மேலே எந்தவித ஊழல், மோசடி இப்படி எந்த குற்றச்சாட்டையும் சொல்ல முடியாத காரணங்கள்னால விமர்சனங்களுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. விமர்சனங்கள் வந்து விமர்சனத்தை விமர்சனத்தால தான் வந்து நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து அதை எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணுற அளவுக்கு வந்து எதிர்க்கட்சிகள் தரம் தாழ்ந்து விட்டன அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம்.
இந்த சீமான் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பத்தி பேசும்போது அவர் விளையாட்டுத்துறை அமைச்சரா இல்லை, விளையாட்டு பிள்ளையா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதற்கு உங்களோட பதில் என்ன சார்?
சீமான் வந்து யாருமே வந்து அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் என்ன பேசுகிறாருன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இட்லிக்குள்ளே கறியை வச்சு சாப்பிட்டேன், ஆமை குஞ்சு வச்சு சாப்பிட்டேன், AK 47 வச்சு சுட்டேன், இதெல்லாம் மக்கள் மறந்துடல. ஒரு காலத்தில் வந்து tamil கடவுள்கள்லாம் குறை சொன்னார், முருகன் அது இதெல்லாம் குறை சொன்னார். அப்புறம் வந்துட்டு என் பாட்டன் முப்பாட்டன்றாரு. யாரெல்லாம் திட்டினாரோ அவங்கள இப்போ பாட்டன் முப்பாட்டன்றாரு. பிறகு ஒரு காலத்தில் வந்து நான் திராவிடன்னாரு, அப்புறம் இப்போ வந்து நான் தமிழன்றாரு. அவருக்கு என்ன கொள்கை இருக்குது? நேற்று என்ன பேசுகிறாரு, இன்னைக்கு என்ன பேசுகிறாரு, நாளைக்கு என்ன பேசுவாருன்றது யாருக்கும் தெரியாது. அவர் வந்து ஒரு காமெடியனாக தான் பார்க்குறாங்களே தவிர அவர் வந்து ஒரு அரசியல்வாதியாக யாரும் பார்க்கல.
கடந்த ஆட்சிகள், அதாவது அதிமுக போன்ற ஆட்சி காலகட்டத்தில் இந்த விளையாட்டுத்துறைங்கிறது யாருக்குமே பெரிய அளவில் ஒரு ஈடுபாடாக இருந்திருக்காது. அது ஏதோ ஒரு 10ஓட 11ஆ தான் இருந்திருக்கும். இப்போ இவர் உதயநிதி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் பெரிய அளவில் மக்கள்கிட்ட பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. அந்த தனித்துவம் வருவதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அது அவரோட டெடிக்கேஷன். அது வந்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை, இளைஞர்கள் விளையாட்டு ரெண்டையுமே எடுத்துகிட்டு போகணுன்ற அளவுக்கு அவர் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் அதை டெடிகேட் பண்ணி செஞ்சதுனால இன்றைக்கி உலக அளவில் வந்து நம்ம வேர்ல்டு லெவலில் வந்து அந்த விளையாட்டு அரங்கில் நம்ம பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோம், பெரிய ரீச் பண்ணியிருக்கோம். இப்போ நிறையா விஷயங்களை நம்ம ஜெயிச்சு வந்துக்கிட்டு இருக்கோம். மகாபலிபுரத்தில் வந்து ஒலிம்பியாட், செஸ் ஒலிம்பியாட்லாம் பெரிய அளவில் செஞ்சு இன்றைக்கி உலக சாதனை பண்ணியிருக்கிறோம். அதனால் அவரோட உழைப்பு, கடுமையான உழைப்புனால தமிழகத்திற்கு ஏதாவது செய்யணும், தமிழகத்துக்கு நான் செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்றத அவரோட தியாகத்தையும் அவரோட வேலையும் தான் அது காட்டுது. அவர் கொடுத்த போர்ட்போலியோ அவர் சிறப்பாக செய்கிறாரு. தனக்கிட்ட பணியினை செவ்வனே செய்கிறார், சிறப்பாக செய்கிறார் அப்படின்றத தான் நம்ம பார்க்கணும். அதில்
ஆமாம் சார், இப்போ 2026 தேர்தலுக்கு குறுகிய காலகட்டம் தான் இருக்குது இல்லையா? இந்த குறுகிய காலகட்டத்தில் பல இளைஞர்கள் வந்து இப்போ உள்ள வந்திருக்காங்க. அண்ணா பிஜேபியில் அண்ணாமலை எடுத்துக்கலாம், வயது குறைந்த ஆட்கள் அரசியல்வாதிகள் அப்படிங்கிறப்ப அண்ணாமலை எடுத்துக்கலாம், இந்த சைடு சீமான் ஒரு 55 வயசுனாலும் சீமான் எடுத்துக்கலாம். இப்போ விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு, அன்புமணி அவர்கள் இருக்காரு. இதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு இளைஞர் இதில் தான் வராரு, ஸ்தானத்தில் தான் வராரு. அவர் 2026 தேர்தலில் முதல்வராக முன்னிறுத்தப்படுவாரா சார்? முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவாரா?
முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவாரா என்னன்றது வந்து அந்த கட்சியோட கொள்கை முடிவு. அந்த கட்சி அப்படி ஒரு கொள்கை முடிவெடுத்து அறிவித்தால் அதை அனைத்து உடன்பிறப்புகளும் ஏற்றுக்கொள்வார்கள்.
ம்
அவங்க வந்து யாரும் எதிர்க்க போகிறதில்லை. இப்போ அன்புமணி ராமதாஸ்னா இந்த எலெக்ஷனுக்கு வரல, அவர் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி மாற்றம் முன்னேற்றம் முதல்வர் வேட்பாளர் அதெல்லாம் வந்து வந்துட்டாங்க அன்புமணி.
ம் ம்
அது மாதிரி சீமான் வந்து ஒரு 10-15 ஆண்டுகளாக வந்து தனிச்சு நிற்கிறேன்னு சொல்லி அவரும் வந்துட்டார்.
ம்
இப்போ வந்து இவங்க ஃப்ரெஷ்ஷாக வரல, இவங்க போட்டி இல்லை, இவங்க வந்து எதையுமே நிரூபிச்சும் காட்டலை.
ஆம்.
அன்புமணி இருக்காருன்னா கூட்டணி மூலமாக வர்றாரு, கூட்டணியில் ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, இப்படி சில விஷயங்கள். சீமான் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி சீமானும் ஒரு கவுன்சிலரோட ஜெயிக்காம அவர் ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை வந்திருக்காருன்னா இது வரைக்கும் எதையுமே ஜெயிக்கலை அவங்க. அண்ணாமலையும் வந்து எம்பி எலெக்ஷன்லையோ எம்எல்ஏ எலெக்ஷன்லையோ எங்கேயுமே அவர் எதையும் சாதிக்கலை, அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் நமது சின்னவர், நமது மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னா 2019 எம்பி எலெக்ஷனில் 40க்கு 39. அப்போ அதை விட கம்மியானாதான் நம்ம அவரை பற்றி பேசணுமே தவிர இந்த வாட்டி 40க்கு 40, 2024 40க்கு 40.
ம்
அப்புறம் 2021 பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இதுவரைக்கும் தொடர்ந்து வந்து ஒரு 3 முறை அதிமுக ஆட்சியில் இருந்த ஒரு இடத்துல இப்போ வந்துட்டு இவர் வந்து இவரோட பிரச்சாரத்தினாலையும் இவரோட வேலை, இவரோட கடுமையான உழைப்புனாலையும் இவரோட செயல் திட்டங்கள், வேலை திட்டங்கள், அந்த இளைஞர்களை கவர்றது, இளைஞரணியை வழி நடத்துறது, கட்சி தொண்டர்கள் இளைஞரணி மட்டுமல்லாமல் அனைத்து கட்சியினரையும் அரவணைத்து செல்வது, இப்படிலாம் இவர் செய்கிறத வச்சு இன்னைக்கு வந்து சாதிச்சு காட்டியிருக்கார். 3 எலெக்ஷன்ல ஜெயிச்சு காட்டியிருக்கிறார். இவங்க வந்து யாருமே அந்த நம்ம சொல்கிற அண்ணாமலை, சீமான், அன்புமணி ராமதாஸ் இவங்கெல்லாம் இன்னும் சாதிச்சு காட்டலை. அப்போ அவங்களுக்கு அது தோல்விதான். விஜய் வந்து வந்திருக்காரு. இனி வந்து அவர் ஜெயிப்பார்னா இவ்வளோ பெரிய டஃப்பான போட்டியில் இவ்வளோ பேர் செய்ய முடியாத ஒன்று விஜய் செய்வாருன்னு நம்புறது வந்து இது வரைக்கும் மக்களோடு ஒட்டாத, மக்களோடு நேரடி தொடர்பு இல்லாத, மக்கள் போய் பார்க்க முடியாத, 4 உயரத்துக்கு காம்பவுண்ட் வச்சு வீடு கட்டிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு யாரு கூட ஒரு பழகாத ஒரு சைட் டைப்பு, ஒரு அமைதியான ஒரு டைப்பு வந்து அவர் விஜய். அப்போ பொதுமக்களோட ஒட்டாத ஒருத்தர் வந்து தமிழக அரசியல்வாதின்னு சொல்லி எம்ஜிஆர்லாம் மக்களோட மக்களாக இருந்தவர், கலைஞர் மக்களோட மக்களாக வந்தவர். அப்படி ஆட்கள் தான் இன்னைக்கு வந்துட்டு ஜெயலலிதா அம்மாவுமே வந்து மக்களை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவைன்றதை உணர்ந்தவங்க, மக்களோட பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வச்சவங்க. அந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை உணர்ந்த ஒருத்தர் தான், மக்களோட தினசரி தொடர்பில் இருக்கிற ஒருத்தர் தான் வந்துட்டு முதல்வர் ஆக முடியுமே தவிர தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் வந்துட்டு மக்களோட பிரச்சனையே தெரியாதவர். இன்னைக்கு வந்து தேங்காய் எங்கே விளையுதுன்னா நெல் மரத்தில் விளையுதுன்னு சொல்லுவாங்க, நெல் எங்கே விளையுதுன்னா தரைக்கு அடியில் விளையுதுன்னு சொல்லுவார் விஜய்கிட்ட கேட்டிங்கன்னா. அந்த அளவுக்கு வந்து அவருக்கு எதுவும் கிடையாது. பெப்சி கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடிச்சுட்டு படம் எடுத்து மக்களுக்கு தண்ணி இல்லை, வெளிநாட்டு கம்பெனிகளை விரட்டணும் அப்படின்னு சொல்லி அங்கே படம் எடுப்பார். இங்கே வந்துட்டு பெப்சி கொக்கோ கோலா கம்பெனிக்கு பல கோடிகளுக்கு பணத்தை வாங்கிட்டு விளம்பரத்தில் நடிப்பார். அவரோட கொள்கைக்கும் அவரோட சினிமாவுக்குமே சம்மந்தம் இல்லாத ஒருத்தர். அது மாதிரி வந்து பெத்த அப்பா அம்மாவே வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்காதவர், அப்பாவே வந்து வழக்கு போடுறவர், அப்பாவை விரட்டி விடுறவர், அப்பா மேலே வழக்கு கொடுக்குறவர். ஆனால் அரசியலில் மிகுந்த முதிர்ச்சி உள்ள, அரசியல் ஞானம் உள்ள, அரசியல் படங்கள் நிறையா எடுத்து சமூகம் சார்ந்த படங்கள் நிறையா எடுத்து ஜெயிச்சு காட்டினவர் வந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள், டைரக்டராக இருந்தவர். அவர் சொல்கிறதே கேட்காத ஒருத்தர், அவரோட வழிகாட்டுதலே கேட்காத ஒருத்தர், அவங்களே நம்ம கூட வீட்டில் வச்சு சாப்பாடு போடாத ஒரு பெத்த பிள்ளை, ஒரு பையன்தான் இவர். ஒரு பையன் அப்பா அம்மாவே பார்க்கல. இவர் வந்து நான் சமூகத்தை வந்து பார்த்துருவேன்னு சொல்கிறதோ, அது மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், இவருக்கு வந்து படமே ஓடாதப்ப செய்யாதப்ப செந்தூரப்பாண்டின்னு ஒரு படத்துக்கு சம்பளமே வாங்கிக்காமல் இவருக்கு நடித்து கொடுத்து இவரை ஹீரோவாக்குன கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அவருக்கு இவர் என்ன மரியாதை செஞ்சார், அவரோட இறப்புக்கு போனாரா? இப்படி வந்து நிறையா கேள்விகள் வந்து மக்கள் முன்னாடி இருக்குது.
சார், கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ கலைஞர் அவர்களோட எதிரி கூட ஒரு விஷயத்த பெருமையாக பேசுவாங்க. என்ன அப்படின்னா, கலைஞர் அவர்கள் வந்து பழகுவதற்கு இனிமையானவர், எப்போ போனாலும் அவரை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அவரோட பேரன் அவர்களும் பழகுவதற்கு இனிமையானவர், எப்போ வேணாலும் போய் சந்திக்கலாமா, எந்த கோரிக்கை வேணாலும் போய் நேரடியாக வைக்கலாமா சார்?
நம்ம இப்போ பார்த்தோமே, கடந்த வெள்ளத்தில் ஒரு வேளச்சேரியிலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் போட்டோன்னு நேரம் அவர் வீட்டுக்கு போய் அதிகாரிகள்லாம் கூட்டிகிட்டு போய் எல்லாத்தையும் உடனடியாக சரி பண்ணி கொடுத்தாரு. அது வந்து நம்ம ஆர்குமெண்ட்டுக்காக வாதத்துக்காக நம்ம பேசக்கூடாது, ப்ராக்டிக்கலாக நடந்த விஷயம். நைட்டு 12 மணி 1 மணிக்கு வந்துட்டு ஒருத்தர் வந்து செல்லை எடுத்துட்டு ட்வீட் போடுறாரு, இங்கே வந்து தண்ணி பெருகிடுச்சு உடனே வாங்கன்ட்டு. உடனடியாக கார்பரேஷன் அதிகாரிகளை கூட்டிட்டு மக்களை தேடி போனாரே தவிர, கலைஞர் கூட வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவரை போனால் பார்க்கலான்னு சொல்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், இவரே மக்களை தேடி வந்துட்டார். மக்கள் வீட்டுக்கு வந்து அவங்கள அப்ரோச் பண்ணி உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு அவருக்கு வர்ற மெயில் எல்லாத்தையும் டெய்லி பார்க்குறாரு, வர்ற மெசேஜை பார்க்குறாரு, வாட்ஸ்அப்பு, செல்லில் உள்ள சாதாரண எஸ்எம்எஸ்கள், மெயில்கள் எல்லாத்தையும் பார்க்குறாரு, எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாரு. அதனால் மக்களோடு 24 மணி நேரமும், நேற்று முந்தா நாள் கூட நம்ம பார்த்தீங்கன்னா நைட் 1 மணி 2 மணிக்கு போயிட்டு அந்த வெள்ளச்சேத ஏரியாக்கள், மழை பெய்கிற ஏரியாக்கள், அந்த மக்களுக்கு தேவைப்படும் பகுதிகள்லாம் நைட்டெல்லாம் போய் பார்க்குறாரு. அதனால் முழுக்க முழுக்க வந்து இந்த வெளியூர் போனால் அந்த காவல் நிலையங்கள்லாம் போய் பார்த்தா காவல் நிலையங்களை ஆய்வு பண்ணியிருக்காரு சில மாவட்டங்களில் போய். அப்போ வந்து அவர் காலையிலையும் ஒர்க் பண்ணுறாரு, நைட்டும் ஒர்க் பண்ணுறாரு, பகல் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. மக்களோட தொடர்பில் இருக்கிறவர் யார் வேணாலும் ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்றது நம்ம தினமும் வந்து செய்திகளில் பார்க்குறோம்.
இந்த பிறந்தநாள் செய்தியாக இன்னைக்கு அவர் எதுவும் செய்தி மக்களுக்கு தெரிவிச்சிருக்காரா சார்? இல்லை மக்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட எதிர்பார்க்குறாங்க உங்களோட பார்வையில்?
மக்களுக்கு எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது, நிறைய எதிர்பார்க்குறாங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து தேவையான நேரத்தில் கண்டிப்பாக சின்னவர் மட்டுமில்லை, இந்த கழக அரசு, மாநில அரசும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அவங்க கூட இருக்கிற அனைத்து அமைச்சர்களும் வந்து கண்டிப்பாக மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. அனைத்து ஆளுங்கட்சியை சேர்ந்த அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் எல்லாரும் கண்டிப்பாக செஞ்சிட்டு இருக்காங்க. யார் மேலே எந்தவித புகாரும் இல்லை, நல்லாவே போயிட்டுருக்குது.
இன்னும் அடுத்தடுத்த நேர்காணலில் பல்வேறு தகவல்களை கேட்டு தெளிவு பெறலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.